Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what. வணக்கம், இது Cine Field dot com வழங்கும் திரை விமர்சனம். இன்றைய திரை விமர்சனத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியாயிருக்கும் கபாலி திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல இவருக்கு ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க ராதிகா ஆப்தே. இயக்குனர் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் ப ரஞ்சித், இசை சந்தோஷ் நாராயணன், ஒளிப்பதிவு முரளி. இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளை ரசிகர்கள் மத்தியில வச்சிருந்த படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் கபாலி படம் பூர்த்தி செஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத இனி பார்க்கலாம். கபாலியோட ஓப்பனிங் சீனே பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து சிறையிலிருந்து வெளிவர மாதிரிதான் இருக்கும். அதாவது இருபத்தி அஞ்சு வருஷமா சிறை வாழ்க்கையை முடிச்சுட்டு அப்பதான் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வராரு. வெளியே வரும்போதுதான் தெரியுது இவர் மலேசியால வாழ்ற தமிழர்களுக்காக போராடிதான் ஜெயிலுக்கு போயிருக்காரு அப்படின்ற விஷயம். இவர் வெளியே வரும் போதே அவர்கிட்ட ஜான் விஜய் இருபத்தி அஞ்சு வருஷம், அதாவது இவர் ஜெயில இருந்த இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல மலேசியால என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்தது அப்படின்றத அப்படியே ஒண்ணுன்னா எடுத்து சொல்லிக்கிட்டே வராரு. அப்ப நாற்பத்தி மூணுன்ற கேங்ஸ்டர் கும்பல் வந்து மாணவர்களை போதை மருந்துக்கு அடிமையாக்கி இருக்கிறதாகவும் கொலை கடத்தல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கதாகவும் ரஜினி கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல்ல அந்த கேங்கை சேர்ந்த லிங்கேஷ் அப்படின்றவரை போய் மீட் பண்றாரு. அந்த கும்பலை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாரு. தமிழர்கள் வாழ்ற பகுதிக்கு அடுத்ததா போறாரு. அங்க கபாலி அப்படின்ற நேம்ல போதை மருந்துக்கு அடிமையா இருக்கவங்களுக்கு மறுவாழ்வு கூடம் ஒண்ணு நடத்திட்டு இருக்கு. அதுக்குதான் அடிமையான பொண்ணான ரித்விகாவும் சிகிச்சைக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த கூடத்துக்கு யார் தெரியுமா அங்க ஆசிரியரா இருக்கா? நம்ம கலையரசன் தான் இருக்காரு. அதாவது மெட்ராஸ் படத்துடைய கலையரசன் தான். சோ இதெல்லாம் பார்த்து ரஜினி தன்னோட பேர்ல வந்து நல்லதெல்லாம் நடக்குதே அப்படின்னு ரொம்ப பூரிச்சு போயிருக்காரு. அப்போ மாணவர்கள் கிட்ட நடக்கிற அந்த உரையாடல் போதுதான் தான் வந்து கேங்ஸ்டரா எப்படி மாறினாரு அப்படின்ற விஷயத்த வந்து எடுத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் பிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. பட் இந்த சீன்ல வந்து நம்ம ரஜினிகாந்தோட நடிப்பை வந்து கண்டிப்பா பாராட்டி ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பரா வந்து நடிச்சிருக்காரு. பிளாஷ்பேக் காட்சியில ரஜினி ஜெயிலுக்கு போகும்போது அவருடைய மனைவியான ராதிகா ஆப்தே வந்து நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க. அவங்க குண்டு காயத்தோட கிடக்கிறத பார்த்துட்டு தான் ரஜினி வந்து ஜெயிலுக்கு போறாரு. இதனால ஜெயில இருந்து வரும்போதே தன்னோட மனைவி உயிரோட இருக்காங்களா, தன்னோட குழந்தை என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அந்த கேங்ஸ்டர், போதை மருந்து கேங்ஸ்டர் கிஷோரோட கும்பல்ல இருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்க மைம் கோபியும் ரஜினி வந்து கொன்றாரு. இதுக்கடுத்து கிஷோர் வந்து ரஜினியால தன் தொழிலுக்கு இடைஞ்சல் ஏற்படும் அப்படின்னு நினைச்சு ரஜினியை எப்படியாவது நம்ம தீர்த்து கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா ரஜினி தன்னோட மனைவியையும் குழந்தையும் கண்டுபிடிச்சாரா, கிஷோரோட அராஜகத்தை அடிச்சு ஒடுக்கினாரா அப்படின்றதாங்க படத்தோட மீதி கதை.
படத்தோட பெரிய பலம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். வழக்கமா மாஸ் காட்சியில மட்டுமே நடிச்சாலும் சென்டிமெண்ட் காட்சியிலும் இந்த படத்துல பயங்கரமா வெளுத்து வாங்கியிருக்காரு. இந்த படத்துல ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு அப்படின்றத படத்தை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது. ஒவ்வொரு டைலாக் பேசும்போதும் அது பஞ்ச் டைலாகா இல்லாத போதும் ரசிகர்கள் வந்து விசில் அடிச்சு கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு டைலாக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இவர் வந்து ஜெயில இருந்து வர காட்சி தான் ஓப்பனிங் சீன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த சீனை வந்து நெட்ல ரிலீஸ் ஆகி நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பட் தியேட்டர்ல பார்க்கும்போது இந்த சீனுக்கு எவ்வளவு மாஸ் இருக்கு அப்படின்றது ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. அண்ட் இவர் வெளியே வர அந்த காட்சிகளை வந்து ஸ்லோ மோஷன்ல வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவே செம்மையா இருக்கு. இவர் பேசுற ஃபர்ஸ்ட் டைலாக்கே மகிழ்ச்சி. அது கேட்கும் போது நமக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஸோ அடுத்த மாஸ் காட்சிக்கு அடுத்துமா லிங்கேஷ் கேங்கை வந்து அடிச்சு துவைக்கிற சீன். ஸோ இவ்வளோ வயசானாலும் ரஜினிகாந்த் வந்து அதே ஸ்டைலோட இன்னும் ஆக்ஷன் காட்சியில அவ்வளோ ஸ்டைலா வந்து நடிச்சிருக்காரு. கடைசியில நக்கலா கோழிக்கறி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர காட்சி எல்லாமே செம்ம மாசா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா படையப்பா டைலாக் தாங்க, வயசானாலும் உங்க அழகு ஸ்டைலும் மாறலை, அதுதாங்க ஞாபகத்துக்கு வருது. அதே மாதிரி அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தன்னோட கேங்ஸ்டரா மாறின ஸ்டோரியை சொல்லும் போதிலும் அவரோட நடிப்புல வந்து அசத்தி இருக்காரு. இயக்குனர் ப ரஞ்சித் பத்தி சொல்லணும் அப்படின்னா ரஜினிக்கு ஏத்த ஒரு கதையை உருவாக்கி அதை வந்து தன்னோட ஸ்டைல உருவாக்கி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துக்கு மிகப்பெரிய பலமே யதார்த்தமான இந்த வசனங்கள் தான். அங்கங்க ரஜினி பேசுற வசனங்களுக்கு செம்ம அப்ளோஸ் வந்து கிடைச்சது. ஆனா ஒரு சில காட்சிகளால படத்துக்கு கொஞ்சம் டிராபேக் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரஞ்சித் இயக்கியிருந்த ரெண்டு படத்துக்குமே ரஞ்சித்தோட பேர் சொல்றபடியா இருந்துச்சு. ஆனா கபாலி படம் முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மட்டுமே குறிப்பிடுற படமா இருக்கு. சந்தோஷ் நாராயணன் இசையில நெருப்புடா பாட்டு செம ஹிட்டா இருந்தாலும் தியேட்டர்ல பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மொத்தத்துல கபாலி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do.